ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. போன வாட்டியே ரெண்டு அப்டேட்டும் சேர்த்தே வந்து போட்டுட்டேன். இருந்தும் பல சகோதரிகள் வந்துட்டு அதுக்கு ரெண்டும் ஒன்றா வந்து பண்ண முடியல. அதனால் வந்துட்டு அக்கா எதுக்கும் நீங்கள் ஒரு ஃபைவ் டேஸ் பிஃபோரே வந்துட்டு அந்த தேர்ட்டி ஃபஸ்ட்டு பஞ்சமி வந்துட்டு வளர்பிறை இப்போ வருது, முப்பத்தி ஒன்றாம் தேதி வளர்பிறை பஞ்சமி வருது, அதற்கான அப்டேட்டும் போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் போட்டால் தான் எங்களுக்கு அந்த டேட்டே எப்போன்னு தெரியுது, இல்லைன்னா தெரியறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதனால தான் இப்போ வந்து நான் மறுபடியும் இந்த அப்டேட் போட்டிருக்கேன். இன்னொரு ஃபோர் டேஸ் டைம் இருக்குது, சரிங்களா? முப்பதாம் தேதியோட லாஸ்ட் டேட்டு, அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த ஃபோர் இயர்ஸாக நவமூலிகை யாகத்துக்கு தொடர்ந்து கொடுத்துட்ருக்கிறவங்களுக்கு தெரியும். கண்டினியூவாக பண்ணிகிட்ருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ஃபேமிலிஸ் இருக்காங்க. தொடர்ந்து பல நல்ல விஷயங்கள் ஒன்று கேட்டால் ரெண்டாக நடக்குது. இந்த நவமூலிகை யாகம்னா என்னங்கிறது நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நவமூலிகை யாகத்துக்கு பெயர்கள் கொடுக்குறதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது தெரியும். சப்போஸ் நீங்கள் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, நவமூலிகை யாகம்னா என்னன்னு எனக்கு தெரியாது, நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், இதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படியெல்லாம் கேட்டிங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சு என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம், சரிங்களா? அப்படி பெயர்கள் கொடுக்குறவங்க எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் அவசியம் போட்டு அனுப்பணும், அதையும் மறந்துடாதீங்க. கோத்திரம் தெரிஞ்சுன்னா கோத்திரமும் போட்டு அனுப்புங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி எவ்வளோ பெரிய ஒரு ஸ்பெஷலான டேங்கிறது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அமாவாசை, அதுவும் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை சோமவார அமாவாசையாக வந்திருக்கு, ப்ளஸ் கிருத்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கு. எல்லா பலன்களும் எல்லா பவரும் ஒன்றா சேர்ந்து கிடச்சிருக்கு. அப்போ இன்றைக்கி நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தடுங்க. ஒரு ஒரு அமாவாசைக்கு மட்டும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், அந்த ஒரே அமாவாசையிலேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். இந்த அமாவாசைக்கு செய்கிறீங்கன்னா அடுத்த அமாவாசை மறுபடியும் நீங்கள் அதை செய்ய மாட்டீங்க, அந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னோட தம்பிக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸு ரினிவல் பண்ணுறதுக்குன்னு வந்துருந்துச்சுங்க. அதில் வந்து அவனுக்கு ஆகுனா டிரைவிங் லைசன்ஸ் ஆகாதுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வராகியம்மனுக்கு பூசை கட் நவமூலிகை யாகத்துக்கு கொடுக்குறேன்னு சொல்லி கும்பிட்டுருந்தேன். அவனுக்கு டிரைவிங் லைசன்ஸு கிடச்சிருச்சுங்க. உங்களுக்கும் வராகி சித்தர் ஐயருக்கும் ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி எனக்கு என் தம்பிக்கு வந்து மேரேஜ் நடக்கணுன்ட்டு இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக VarahiAmman நடந் நடந்து காமிக்குவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அக்கா உங்களுக்கும்.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வராகி அன்னை மேலே வச்ச நம்பிக்கைக்குனே உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் கிடைச்சிட்டே இருக்கும், சரிங்களா? இவங்க கேட்ட மாதிரி அவங்களோட சகோதரருக்கு சீக்கிரம் மேரேஜ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அவருக்கு வந்து முப்பத்தி ஆறு வயசாகுது, பட் இன்னும் கல்யாணம் ஆகலை. ஒரு ஒரு விஷயத்துக்கு அவங்க கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ கல்யாணத்துக்காக வேண்டி கொடுத்துருக்காங்க.
நல்லபடியாக அந்த பிரதருக்கு கல்யாணம் ஆகணும்னு எல்லாருமே வீட்டில் தீபம் வைக்கும் போது வராகி அன்னை முன்னாடி அவருக்காக வேண்டியும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சரிங்களா? நன்றி சகோதரி. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு பதிவு, இன்றைக்கி அமாவாசை, சோமவார அமாவாசையாக இருக்குது, கிருத்திகை நட்சத்திரம் எல்லாம் சேர்ந்து கிடச்சிருக்கு. இந்த அமாவாசையில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீட்டில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் அவசியம் ஒரு லைக் கொடுங்க. நிறைய தெய்வங்களுக்கு அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல். அதுவும் பர்டிகுலராக குலதெய்வம். அமாவாசை அன்னைக்கு குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வருவோம். இஷ்ட தெய்வ வழிபாடு அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் பிரபஞ்சம் அதீத ஆற்றலோடு இருக்கனால நிறைய நம்மளோட கோரிக்கைகளை அந்த மாதிரி நாட்களில் ஸ்பெஷலாக நம்ம வைக்கிறது உண்டு. அந்த மாதிரி நம்ம வைக்கும் தருணத்தில் முக்கியமாக சில விஷயங்களை கவனித்து நம்ம செய்யும் போது சீக்கிரம் நம்ம கேட்குற விஷயங்கள் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா அமாவாசையில் குலதெய்வம் இதுக்கெல்லாம் பவர் அதிகமாக இருந்தாலும் அம்மன் தெய்வங்களுக்கு, பெண் தெய்வங்களுக்கு, காடஸ்ன்னு சொல்லக்கூடிய பெண் தெய்வங்களுக்கெல்லாம் வந்துட்டு அதீத சக்தி வந்து நிறையா வந்து நிறைஞ்சு கிடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி நேரத்தில், அதாவது நீங்கள் பெண் தெய்வங்கள்னு காடஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த உக்ர தெய்வங்கள்லாம் இருக்காங்க. உக்ர தெய்வங்கள் லிஸ்ட்டில் நிறைய சாமிகள் இருந்தாலுமே அந்த சுவாமியை கரெக்டான ஒரு அணுகுமுறையில் அவங்களோட ஆசீர்வாதத்தோடு நம்ம கேட்கும் போது எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுப்பாங்களாம். அதுவும் பர்டிகுலராக நம்மளோட வராகி அன்னை, காளி, பிரத்யங்கரா தேவி, பைரவர், அதே போல் sivan, அப்புறம் துர்க்கை, இந்த மாதிரி உக்ர தெய்வங்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு நாளில் நம்ம வரவழைச்சு கும்பிடும்போது எக்ஸாக்டாக நம்ம கேட்குற விஷயத்த நடத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குங்க. சரி, இப்போ எல்லா தெய்வங்களுக்கும் சேர்த்து நம்ம ஒரே வழிபாடாக வந்து பண்ணணும். அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு, நம்ம கேட்ட விஷயத்த அவங்க செஞ்சு கொடுக்குறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த மந்திரத்தை ஜஸ்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை எப்படி சொல்லணுங்கிறது ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சாமுண்டாயை உத்தண்ட ருத்ர வராக முப்புறத்து நீலி நமக. சரிங்களா? எல்லா உக்ர தெய்வங்களுக்கும் சேர்த்தது நீலி முதற்கொண்டு. சரிங்களா? ரொம்ப பவர்ஃபுல்லுங்க இவங்க எல்லாருமே. ஸோ எல்லா தெய்வங்களுக்கும் சேர்ந்த இது ஒரு மந்திரம் அப்படிங்கிறனால இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறைக்கு மேலே சொல்லக்கூடாது. ஃபஸ்ட்டு ரூல் அதுதான், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இருபத்தி ஒரு முறைக்கு மேலே நீங்கள் சொல்லவே வேண்டாம், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன செய்யணும்னா, ஒரு ஒரு அமாவாசைக்கு மட்டும் இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சால் போதும். சரிங்களா? murugan வழிபாடும் இன்னைக்கு பண்ணலாமா, கிருத்திகை நட்சத்திரம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாங்க. அதுதாங்க இன்னைய நாளோட ஸ்பெஷலே. அமாவாசையோட சேர்ந்து கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கு. sivan எவ்வளவு உக்கிரமானவர் அப்படிங்கிறது சிவ தாண்டவத்தை பார்த்தவங்களுக்கும் sivan ஐ முழுசா தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும். sivan வேறு murugan வேறு கிடையவே கிடையாது, இரண்டுமே ஒன்று தான். சரிங்களா? நான் மறுபடியும் மறுபடியும் நம்ம வீடியோவில் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். அப்போ உக்கிர தெய்வங்கள் லிஸ்ட்டில் நம்ம முருகரும் தானே வரார், அதனால அவருக்கும் சேர்த்து இந்த மந்திரம் வந்து பொருந்தும். இன்னைக்கு நாளில் இந்த மந்திரத்தை மட்டும் ஜஸ்ட் நீங்கள் சொன்னால் போதும். இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணி வரை டைம் இருக்குங்க.
ஒரு ஒரு அமாவாசை டைம்லையும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த அமாவாசை டைமில் நீங்கள் கேட்குற விஷயங்கிறது அடுத்த அமாவாசைக்குள்ளே அது நடந்துருவாங்க. சித்தர்களும் மகான்களும் ரிஷிகளும் பயன்படுத்தி வெற்றி கண்ட ஒரு மந்திரம் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அமாவாசையில் யார் ஒருத்தங்க இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி எந்த விஷயமெல்லாம் கேட்டுட்டு வராங்களோ அது அப்படியே நடக்கும், கண்கூடாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆச்சரியமான தகவலும் சித்தர்கள் குறிப்பில் கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த மந்திரத்தை எப்படி ப்ரொசீஜராக சொல்கிறோம்னா, ஒரே ஒரு தீபம் வைங்க. நான் சொன்ன எல்லா தெய்வங்களுக்கும் சேர்த்து, நான் சொன்ன உக்ர தெய்வங்கள் லிஸ்ட்டில் எல்லாரும் இருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரே ஒரு தீபம் வைங்க. ஆல்ரெடி நீங்கள் வராகி தீபம் வச்சுருப்பீங்க, அந்த தீபமும் வச்சுக்கோங்க. இருந்தாலும் இந்த வழிபாட்டுக்குன்னு தனியாக ஒரு அகல் விளக்கு எடுத்து வச்சு ஒரு தீபம் நெய் தீபமாக போட்டுக்கோங்க. இந்த தீபம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயத்தை ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு கையில் இருபத்தி ஒரு மிளகையும் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க, பிளாக் பெப்பர், சரிங்களா? இந்த இருபத்தோரு மிளகையும் சேர்த்து எடுத்து வச்சுட்டு உங்களோட கோரிக்கை எழுதுன அந்த பேப்பரையும் சேர்த்து எடுத்து வச்சுட்டு இந்த மந்திரத்தை இருபத்தோரு முறை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடித்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு மஞ்சள் துணியை போட்டு இந்த மிளகையும் அந்த கோரிக்கை எழுதி வச்ச அந்த பேப்பரையும் ஒன்றா முடிச்சு போட்டு உங்கள் சாமி ரூம்லேயே வச்சுருங்க. அவ்வளவு தாங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். இனி நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த ஃபஸ்ட் நாள் இதை மட்டும் செஞ்சுட்டு இனி அடுத்த அமாவாசை வரைக்கும் தினமும் அந்த மூட்டை எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா, உங்கள் கோரிக்கை எழுதி வச்ச அந்த பேப்பர் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மூட்டைக்கு, அந்த மிளகு மூட்டைக்கு டெய்லியும் நீங்கள் தூபம் காமிச்சா போதும். கற்பூர தீபாராதனை காமிச்சாலே போதும். வேற எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். இந்த மந்திரத்தை அமாவாசைக்கு மட்டும் பயன்படுத்துங்க, மற்ற நாட்களை நீங்கள் சொல்ல வேண்டாம். அமாவாசையில் நீங்கள் சொல்கிறதுங்கிறதே அதோட பவர் அடுத்த அமாவாசை வரைக்கும் உங்களுக்கு அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. எதெல்லாம் நினச்சி கேட்டிங்களோ, எதெல்லாம் கிடைக்கலையோ அத்தனை விஷயத்தையும் இது ஃபாலோ பண்ணி நமக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. கண்டிப்பாக அடுத்த அமாவாசைக்குள்ளே கேட்குற விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா, அந்த பழைய எழுதி வச்ச அந்த பேப்பர், அந்த மிளகு, இது எல்லாத்தையும் ஓடுற தண்ணி அல்லது கால்படாத இடத்துல போட்டுட்டு அடுத்த அமாவாசைக்கு இதே ப்ரொசீஜர் மாதிரி ஃபாலோ பண்ணி மறுபடியும் இன்னொரு புதிய விஷயத்துக்கு நீங்கள் செஞ்சு வைக்கலாம். இப்படி ஒரு ஒரு அமாவாசைக்கும் நீங்கள் எந்த காரணமுமே இல்லாட்டி கூட இந்த மந்திரத்தை சொல்லி அத்தனை தெய்வங்களையும் அழைச்சி நீங்கள் கூப்பிடும்போது பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஏன்னா நான் மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்க போய் தான் பர்டிகுலராக அமாவாசையில் மட்டும் பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இந்த வீடியோ மிஸ் பண்ணிட்டாங்க, நான் வந்து என்ன பண்ணுறது, நான் எப்போ பண்ணுறது அப்படிங்கிற டவுட் வரும். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த அமாவாசைக்கு தான் நீங்கள் பண்ண முடியும். அதையும் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தடுங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.